எல்லாருக்கும் வணக்கம். இங்கிலீஷில் பேச சொல்கிறாங்க, ஆனால் தமிழ்நாட்டில் வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு முன்னாடி எப்படி இங்கிலீஷில் பேசுறது தெரியல. சொன்னதுக்காக என்னங்க, என் விருமாண்டி இதோ இருக்காரு. நிஜமாலும் கை நடுங்குதுங்க, என்ன சொல்லணும்னு தெரியல. அசோக்கும் ஜோஜு ஏட்டா சொன்ன மாதிரி தான், இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிற ஒரு மேடையில் வந்து பேச சொல்லும்போது அப்படியே நடுங்குது, என்ன சொல்லணும்னு தெரியல. But this is honestly a dream come true. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் நடிக்கும்போது எனக்கு 11 வயசு. அதுக்கும் முன்னாடி நான் வந்து கமல் சார் படங்கள் பார்த்துருக்கேன், மணி சார் படங்கள் பார்த்துருக்கேன், ரஹ்மான் சார் படங்கள், இசையமைச்ச படங்கள் பார்த்துருக்கேன். அண்ட் அதுக்கு முன்னாடி ரஹ்மான் சாரோட ஜிங்கிள்ஸ் கேட்டிருக்கேன். ஒரு மனம் போலே மாங்கல்யம்னு ஒரு ஜிங்கிள் பண்ணீங்க ரமணிகா சாரியோட. It is one of my favourite tunes.